கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். யாத்திராகமம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். ஆமென். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். இந்த உலகத்திலே அநேக விதமான காரியங்கள் உண்டு. மனுஷன் உண்டு, மிருகங்கள் உண்டு, இயந்திரங்கள் உண்டு, மற்றும் மனிதனுடைய படைப்புகள் அநேகம் இருக்கிறது. இந்த படைப்புகளுக்கெல்லாம் அந்த படைப்புகளை சரி பண்ண ஒரு கார் இருக்கிறது என்றால் அந்த காரை சரி பண்ண அதற்கான ஒரு மெக்கானிக் இருக்கிறார். அவரிடத்திலே சென்றால் தான் அந்த காரில் இருக்கிற ப்ராப்ளம் சரி பண்ண முடியும். விலங்குக்கு சுகம் இல்லை என்றால் அந்த விலங்கை சரி பண்ணுகிற அதற்கான டாக்டர் இருக்கிறார். அவரிடத்துல அந்த விலங்கை கொண்டு போனால் அந்த விலங்குக்கு அதற்கான மருத்துவத்தை செய்து அதை சரி பண்ண முடியும். ஆனால் மனிதனுடைய வாழ்க்கையில காணப்படுகிற குழப்பங்கள், பிரச்சனைகள், பாடுகள், வியாதிகளுக்கு ஒருவர் இருக்கிறார். அவர்தான் நம்முடைய பரிகாரியாய கர்த்தர். நம்முடைய கர்த்தரிடத்திலே நாம் போகும்போது நிச்சயம் நம்முடைய வியாதிக்கு, நம்முடைய பாடுகளுக்கு, குடும்பத்திலே காணப்படுகிற குழப்பங்களுக்கு, பிசினஸிலே காணப்படுகிற தொய்வு நிலைமைகளுக்கெல்லாம் ஒரு பரிகாரம் உண்டு. அவரே சொல்லுகிறார், நானே உன் பரிகாரியாகி கர்த்தர். எப்பேற்பட்ட நிலைமையில நீ காணப்பட்டாலும், சோர்ந்து போய் காணப்பட்டால், தளர்ந்து போய் காணப்பட்டால், கைவிடப்பட்ட நிலைமையில காணப்பட்டாலும், வியாதியின் நிலைமையில காணப்பட்டாலும், நானே உன் பரிகாரி கர்த்தர். வியாதியோடு இருந்தாலும் நான் தான் உன் பரிகாரி. சோதனையிலே நிந்திக்கப்பட்டு தூசிக்கப்பட்டு கவலையோடு அவமானத்தோடு காணப்பட்டாலும் நானே உன் பரிகாரி கர்த்தர். அந்த கர்த்தர் பரிகாரத்தை நம்முடைய வாழ்க்கையிலே செய்து முடிக்கிற தேவன். எந்த சூழ்நிலையிலே நாம் காணப்பட்டாலும் அவர் நமக்கு பரிகாரியாய் காணப்படுகிறார். ஜீவனை மீண்டும் தருகிறவர், புது ஜீவனை தருகிறவர், புதிய நாட்களை தருகிறவர், ஆண்டுகளை கூட்டி தருகிறவர், வியாதிகளை மாற்றுகிறவர், கடன் பிரச்சனைகளை மாற்றுகிறவர். எந்த நிலையிலே நாம் காணப்பட்டாலும் அவரால் முடியாது என்று அவர் சொல்லுவதில்லை. காரணம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேவன் தான் நம்மை உண்டாக்கி இருக்கிறார். நம்முடைய ஓனர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. நம்மை உண்டாக்கினவர் நமக்கானதை செய்து முடிக்க அவரால் முடியும். நம்முடைய வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருக்கு என்பதை அவருக்கு கண்டுபிடிக்க முடியும். அவரே நமக்கு பரிகாரியாக காணப்படுகிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையிலே வந்து விட்டால், அவருடைய கை நம் மேல் வைக்கப்பட்டால் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் மாறி போகும். நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற துன்பங்கள் மாறி போகும். அவரே நமக்கு பரிகாரியாய் காணப்படுகிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குழப்பங்களையும் மாற்றி நிச்சயம் பெரிய காரியங்களை செய்வார். நானே உன் பரிகாரியாய் கர்த்தர் என்று அவர் சொல்லுகிறார். அந்த பரிகாரியை நாம் நாடுவோம். அந்த பரிகாரியாய கர்த்தரை நாம் இன்று நாடுவோம். நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதம் நடக்கும்.